அனைவருக்கும் வணக்கம். நேத்து நைட்டு டெல்லியில நடந்த தற்கொலைப்படை தாக்குதல்ல பத்து அப்பாவிகளோட உயிர் போயிருக்கு. இது தற்கொலைப்படை தாக்குதல், திட்டமிட்ட தீவிரவாத சதி அப்படின்னு இப்ப செய்திகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. எந்தவித ஒரு அரசியல் தொடர்பு, இயக்க தொடர்பு எதுவுமே இல்லாத சாமானிய அப்பாவிகள், தன்னுடைய குழந்தைகளுக்காக ஏதாவது பொருள் வாங்க போனவங்க, மருத்துவமனைக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக போனவங்க அப்படின்னு பத்து அப்பாவிகளா மத அடிப்படைவாத கொடூரங்கள் சுக்கு சுக்காக்கி இருக்கானுங்க. அதுவும் படிக்காதவனுங்க கிடையாது, இந்த தீவிரவாதிகள் படிக்காதவனுங்க கிடையாது, டாக்டருக்கு படிச்சிருக்கானுங்களாம். டாக்டர்னு சொன்னா என்ன, மருத்துவர்னு சொன்னா என்ன, நம்ம வந்து உயிர்களை காப்பாத்துறவங்க, ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் தெய்வமா தெரிகிறவங்க. ஆனா இந்த கம்நாட்டி பயலுவ மருத்துவத்தை படிச்சுட்டு அப்பாவி மக்களோட உயிரை எடுக்கிறதுக்காக மதவாதத்தோட மத வெறியோட செயல்பட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது, கடந்த முப்பது நாட்கள்ல எட்டு இடங்கள்ல எட்டு இடங்கள்ல மிகப்பெரிய தாக்குதல் முறியடிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோ வெடிமருந்து, பனிரெண்டு சூட்கேஸ் வெடிகுண்டுகள், இருபது டைமர்கள் இந்திய ராணுவம் மற்றும் பாதுகாப்பு துறையால கைப்பற்றப்பட்டிருக்கு. இதெல்லாம் தாக்குதல் அவனுங்க திட்டமிட்டபடி தாக்குதல் நடந்திருந்து அந்த குண்டுகள்லாம் வெடிக்கப்பட்டிருந்தா நம்முடைய தேசத்துல மிகப்பெரிய உயிர்கள் பலி போயிருக்கும். அதெல்லாம் தடுத்து நிறுத்திய இராணுவத்துக்கும் அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் இந்த தாக்குதலை நம்ம நியாயப்படுத்த முடியாது. அரசாங்கம் இன்னும் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும். ஏன்னா தீவிரவாதிகள் இந்தியாவை குறி வச்சு தீவிரவாதிகள் தொடர்ந்து செயல்பட்டு வராங்க. இன்னும் பச்சையா சொல்லணும் அப்படின்னா இந்த தாக்குதல் அரசாங்கம் எவ்வளவு ஃபில்டர் பண்ணி எவ்வளவுதான் பாதுகாப்பு கொடுத்தாலும் இந்த மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, டாக்டர் அப்படிங்கிற போர்வையில அவன் பாட்டுக்கு காரில் வெடிகுண்டை வச்சுட்டு போய் வெடிக்க வச்சுட்டு போயிட்டான். அது மாதிரி நிறைய பேர் உள்நாட்டில் இருக்கிற அந்த கூலிபான்கள் இருக்கானுங்கல்ல, நம்ம நம்ம நாட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு நம்ம நாட்டில் எல்லா சொத்து சுகம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு விசுவாசத்தை பன்னிஸ்தானுக்கு காட்டுறது, தன்னுடைய மதத்துக்கு காட்டுறது அப்படின்னு ஒரு சில கேவலமான ஜென்மங்கள் இருக்கானுங்கல்ல, அவனுங்களோட சதியினால தான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இவனுங்க பண்றது பச்சை துரோகம். நம்ம நாட்டிலே இருந்துகிட்டு நம்ம நாட்டு மக்களை கொல்றதுக்காக பன்னிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு மேப்பு போட்டு கொடுக்கறது, அவனுக்கு இடத்த சொல்றது, அவனை வந்து இங்க பாதுகாப்பா வச்சு இருந்துட்டு அவனை தாக்குதல் நடத்த வைக்கிறது அப்படின்னு ஏகப்பட்ட வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இந்திய அரசாங்கத்துக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு சாமானிய மனிதனா என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், நம்ம நாட்டில் இருந்துகிட்டு தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க பாருங்க, நம்ம நாட்டு மக்களை கொல்றதுக்காக தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி சாப்பாடை இங்க சாப்பிட்டுட்டு விசுவாசத்தை பாகிஸ்தானுக்கு பன்னிஸ்தானுக்கு காட்டுறாங்க பாருங்க. அப்படிப்பட்டவன் எந்த மதமா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஜாதியா இருந்தாலும் பரவாயில்ல, அவனுங்களெல்லாம் சுட்டு பொசுக்கணும், சுட்டு பொசுக்கணும். அப்படி பொசுக்கினாலே இந்த அப்பாவி மக்கள் பத்து பேர் இறந்து போயிருக்காங்கல்ல, இது மாதிரி அப்பாவி மக்கள் சாவறத நம்ம தடுத்து நிறுத்த முடியும். இல்லைன்னா இதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். என்னதான் இராணுவத்தை வச்சு, என்னதான் சிசிடிவி கேமராவை வச்சு இவனுங்களை என்னதான் வாட்ச் பண்ணாலும், என்னதான் கண்ணும் கருத்துமா இராணுவம் இருந்தாலும் இப்படி ஒரு சில நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு காரணம் இங்க இருக்கின்ற உள்ளூர் கூலிபான்கள் தான். அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் நடந்த உடனே நைட்டோட நைட்டா விடிய விடிய பதிவு போட்டுட்டு இருக்காங்க இங்க இருக்கின்ற பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில இருக்கிற கூலிபான்கள். ஒவ்வொருத்தன் பேரா சொல்லி அவன் என்னென்ன பதிவை போட்டிருக்கான் அப்படிங்கிறத படிக்கிறேன் கேளுங்க. நெல்சன் சேவியர், அவன் ஏற்கனவே எப்படிப்பட்ட திமுக சொம்பு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா பத்திரிகையாளர் போர்வையில மத்திய மக்கள் மத்தியில் அறிமுகமாயிருக்கான். அவன் என்ன தெரியுமா போட்டிருக்கான்? பீகாரின் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருந்த நிலையில் டெல்லி செங்கோட்டை அருகே கார் குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கின்றது, துக்கங்கள். அதாவது இதையும் பீகார் எலெக்ஷனையும் கம்பேர் பண்ணி போட்டிருக்கான். அடுத்து பாருங்க, அந்த சீப்பு செந்தில் அப்படிங்கிற கல்சட பைய அவன் என்ன தெரியுமா போட்டிருக்கான்? நாளை பீகாரில் வாக்குப்பதிவு, தேஜஸ்விக்கு பெரும் வரவேற்பு இருப்பதாக பீகார் சென்று வந்த நண்பர்கள் இன்று மாலை சொன்னதை நினைத்து பார்க்கின்றேன் அப்படின்னு இந்த வெடிகுண்டு சம்பவம் பீகாரையும் இணைச்சு இந்த கல்சட பைய பேசியிருக்கான். அடுத்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி சுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒரு தற்குறி என்ன தெரியுமா போட்டிருக்கு? பீகாரில் நாளை இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு, இன்று டெல்லியில் கார் வெடிகுண்டு வெடிப்பு அப்படின்னு அவங்களோட வன்மத்தை கக்க தொடங்கியிருக்காங்க. அதாவது எங்க தாக்குதல் நடந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் நேரத்தில் நடந்த தாக்குதலையும் பாரதிய ஜனதா கட்சியும் இணைத்து பேசாத திமுக காரன், திக காரன், இந்த உண்டிய கம்யூனிஸ்ட், இண்டி கூட்டணி எவனுமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வன்மம் இவங்களுடைய மனதில் இருக்கு. ஆனா ஒருத்தன் கூட தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு யார் ஈடுபட்டா, தொடர்ந்து இந்தியாவில் நடக்கிற தீவிரவாத தாக்குதலுக்கு யார் காரணம் அப்படின்னு ஒருத்தன் கூட பேசுறதே இல்லை. இங்க இருக்கின்ற இந்த திராவிட கூலிபான்கள் ஒரு பதிவை போட்டுட்டு வராங்க. என்ன பதிவு அப்படின்னு சொல்றேன் பாருங்க. உரி தாக்குதல் பாஜக அரசாங்கம், கார்கில் தாக்குதல் பாஜக அரசு, புல்வாமா தாக்குதல் பாஜக அரசாங்கம், அமர்நாத் தாக்குதல் பாஜக அரசாங்கம் அப்படின்னு தாக்குதலோட பேரை போட்டு பாஜக அரசாங்கம் பாஜக அரசாங்கம் போட்டிருக்காங்க. ஆனா எவனுமே இந்த தாக்குதலுக்கு மிக முக்கியமான காரணம் இஸ்லாமிய அடிப்படைவாதம் அப்படின்னு ஒருத்தன் கூட பேசுறது இல்லை, ஒருத்தன் கூட பேசுறது இல்லை. அது உரி தாக்குதலாக இருக்கட்டும், கார்கில் தாக்குதலாக இருக்கட்டும், புல்வாமா தாக்குதலாக இருக்கட்டும், அமர்நாத் தாக்குதலாக இருக்கட்டும், பார்லிமெண்ட் தாக்குதலாக இருக்கட்டும், எல்லா தாக்குதலுக்கும் மிக முக்கியமான காரணம் இஸ்லாமிய அடிப்படைவாதம் தான் காரணம். அதை பற்றியெல்லாம் எவனுமே பேசாம இன்னைக்கு வந்துட்டு தாக்குதல் நடந்துருச்சு, இதுக்கு பீகார் எலெக்ஷனும் இதுக்கும் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பூசி முழுகிற வேலையை இவனுங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அப்படிங்கிற ஒரு கல்சடை இருக்கு பாருங்க, அதெல்லாம் வாயை திறந்தாலே சாக்கடை தான். என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பாருங்களேன். நாட்டின் தலைநகரிலேயே காரில் வெடிமருந்தை நிரப்பிக்கொண்டு எப்படி ஊடுருவ முடிந்தது? உள்துறை மற்றும் உளவுத்துறை ஆகியவற்றை தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ள மோடி, அமித்ஷா, அம்பானி கூட்டணித்தானே இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு இந்த ஓசிகே கட்சியோட தலைவர் திருமாவளவன் வன்மத்தை கக்கியிருக்காப்புல, அதானியா அங்க பாதுகாப்புல ஈடுபட்டு இருக்காப்புல. ஆனா இவனுங்களோட கேவலமான புத்திய பாத்தீங்களா? இப்ப நம்முடைய பாரத தேசத்துக்குள்ள இஸ்லாமிய அடிப்படைவாதிகளால பஹல்காம் தாக்குதல் நடந்தது. அப்பாவி மக்களை ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு சுட்டு கொன்னாங்க. அதை பத்தியெல்லாம் அந்த ஓசிகா கட்சியோட தலைவர் திருமாவளவன் பேசியிருக்காப்லையா? பேச மாட்டாங்க. ஆனா பாலஸ்தீனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, சிரியாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஆஹோ ஓஹோ அப்படின்னு குதிச்சு ஐயோ முடியலையே, இங்கே நாங்கள் போராடுவோம், விட மாட்டோம் விட மாட்டோம் அப்படின்னு இந்த மாமாவளவெல்லாம் பேசுவாப்புல. ஆனா இந்தியாவில் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளால் நடத்தப்படுற எந்த தாக்குதலுக்கும் இந்த மாமாவளவன் கண்டனமும் தெரிவிச்சது கிடையாது, வாயே திறந்தது கிடையாது, மூச்சே விட்டே கிடையாது. அடுத்து பாருங்க ஒரு தற்குறி, ஐயோ இவனுங்களை நினைச்சாதான் பெரிய காமெடியா இருக்கு. இந்த சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியோட பொறுப்பாளர் என்ன தெரியுமா அவர் பதிவு போட்டிருக்கான்? உயர் பாதுகாப்பு நிறைந்த புல்வாமாவில் தாக்குதல், அதி உயர் பாதுகாப்பு நிறைந்த பஹல்காமில் தாக்குதல், மிக அதி உயர்வு பாதுகாப்பு நிறைந்த டெல்லி தலைநகரில் கார் வெடிப்பு, பாதுகாப்பிற்காக பல ஆயிரம் கோடிகள் செலவிடும் நாட்டில் பாதுகாப்பிற்கு விடப்பட்ட மிகப்பெரிய சவால் அப்படின்னு இவெல்லாம் நீலிக்கண்ணீர் வடிச்சிருக்கான், நீலிக்கண்ணீர் வடிச்சிருக்கான். ஏன் இதை நீலிக்கண்ணீர் சொல்றேன் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல அப்பாவி மக்களை வெடிகுண்டு வச்சு கொன்னாங்க. ஆனா அந்த வெடிகுண்டு குற்றவாளிகளை அப்பான்னு கூப்பிட்டு அப்பா ஜெயில இருக்காரு, அப்பாவை எப்படியாவது ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு இந்த சைமன் அப்படிங்கிற சீமான் நாம் டம்ளரோட கட்சியோட தலைவர் நீலி கண்ணீர் வடிச்சுவிட்டு இப்ப தீவிரவாதத்தை பத்தி இவங்க பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இவங்க மட்டும் கிடையாதுங்க, பஹல்காம் தாக்குதல் நடந்தப்ப ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு அப்பாவி மக்களை சுட்டு கொன்னாங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த திரைத்துறை பிரபலங்கள் மண்ணாங்கட்டின்னு இருக்காங்கல்ல, ஒருத்தன் கூட வாயை திறக்கல. ஆனா இந்திய அரசாங்கம் பன்னிஸ்தானை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்காக ஆபரேஷன் சிந்தூரை தொடங்குற உடனே இவங்க உடனே ஹார்ட்டை வச்சு, குறிப்பா ஏ Ar rahman இருக்காப்லையே, அப்படியே ஹார்ட்டை வச்சு ஐயோ அன்புதாங்க எல்லாம் அப்படின்னு அவங்க பண்ண சேட்டைலாம் இருக்கு பாருங்க, பயங்கரமான சேட்டை கொடுத்தாங்க. இந்தியாவில் தாக்குதல் நடந்து இந்திய மக்கள் பாதிக்கப்பட்டா ஒருத்தன் கூட வாயே திறக்க மாட்டான். இப்படி ஏ ஆர் ரஹ்மானை போன்ற நிறைய பேர் இனிமே நிறைய பேர் வரிசையா வருவாங்க. ஐயோ தாக்குதல் நடந்துருச்சு, அரசாங்கம் சரியில்லை, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் சரியில்லை அப்படின்னு நிறைய பேர் ஒப்பாரி வைக்க தொடங்குவாங்க. என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், இந்தியாவில் இருந்துகிட்டு இந்திய மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க பாருங்க, இந்த பன்னிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கிற எவனா இருந்தாலும், எந்த மதத்துக்காரனா இருந்தாலும், எந்த ஜாதிக்காரனா இருந்தாலும், இந்திய அரசாங்கம் குறிப்பா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தேச மக்கள் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை உங்க மேல வச்சிருக்காங்க. அதனால அவனுங்களெல்லாம் சுட்டு தள்ளிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு இந்தியனும் உயிரை கொடுத்து உங்களுக்காக நிற்பாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. இந்த தகவல்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.